அண்ணன் யாரும்மா மழையில் வந்துக்கிறாரு?
இல்ல, அவர் வந்து இடியாப்பம் வந்து டெய்லி வந்து இடியாப்பம் வந்து சேல்ஸ் பண்றவரு.
ஆ.
டெய்லி வீட்டுக்கு எடுத்துன்னு வருவாரு. இன்னைக்கு வந்து மழைன்றதுனால ஆஹ் இடியாப்பம் ஃபுல்லா இதுவாயிடுச்சு, நீங்க என்னது நீங்க எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு ஃப்ரீயாவே எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே கொடுத்துருக்காரு.
ஆ ஆ
ஆனா நிஜமாலே அதெல்லாம் அவர் கஷ்டப்பட்டு, ஏன்னா வந்து வாங்கிட்டு வரதில்ல, கஷ்டப்பட்டு அவரே செய்யறது இதெல்லாம் செஞ்சு என்னது மழையில விற்க முடியல.
ஆ ஆ ம்
ஏன்னா இது வந்து ஃப்ரீயா எடுத்துக்கோங்க, ஏன்னா இங்க வந்து நிறைய பேர் இருக்காங்கன்னு சொல்லி நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு இங்க வந்திருக்காரு.
ம்
இருந்தாலும் நான் காசு கொடுத்துறேன்னு சொல்லிட்டு இருக்கேன் நானு.
ஆ
ஆஹ் பாருங்க, இது ஃபுல்லாவே ஃபுல்லாவே அதுவும் போ ஆ போற வழியில யாருக்குன்னா கொடுத்துருவாரு அவரு.
இது ஃபுல்லாகவே
அதுவும் வேஸ்ட் பண்ண மாட்டாரு.
ஆ ஆ.
ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. நிஜமாலுமே இது வந்து வேஸ்ட் பண்ணாத, இது வந்து வந்து கரெக்டான ஒரு இடத்துல சேர்க்கணும்னு சொல்லி வந்து கொடுத்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி
உங்கள் பேர் சொல்லுங்களேன், பேர் சொல்லுங்களேண்ணா. பேர் ராஜா.
ராஜா.
ராஜாவுக்கு ரா
நிஜம் சூப்பர்ண்ணா, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா,
ப பணமாட்ட டீம்ஸுக்கு மொத்த பேருக்கு இங்கே ஏன்னா தினமாக எடுத்துன்னு கொடுக்குற அப்பப்போ, அதனால் இன்றைக்கி வந்து எல்லாம் சே சாப்பிடுங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு. சரிங்கண்ணா.
ரொம்ப நன்றிண்ணா.
இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அதை?
ஆஹ் என்ன பண்றது இல்ல, ஆஹ் என்ன சிக்கன் குழம்பு வச்சிடலாமா?
ஆ வைக்கலாம். ஒரு சேமியா சாப்பிட்டுங்கிறா?
இந்த சர்க்கரை
சர்க்கரையா? சரி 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 சரி. எப்படி இருக்குதா?
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்குதா? நீ என்ன சர்க்கரையா குழம்பா?
குழம்பு.
என்ன குழம்பா? கறி குழம்பா?
ஆ,
உனக்கா?
இட்லி.
இட்லி. ஆ என்ன ராஜ்குமார்?
ஆ, இடியாப்பம்.
இடியாப்பமா? ஏய் அவன் ஒரு இடி இடிங்களா? இடி
இடி ஆப்பு.
ஆப்பு. உனக்கா?
இடியாப்பம் தாங்க.
இடியாப்பம் தானா? ஏய் நீ ஒரு இடி இடியான சுண்டுங்க இடியாப்பம். யாரையும் இடிக்காதடா. என்ன
உங்களுக்காக
காலைல அசக்கிறியா?
இடியாப்பம் ரொம்ப அருமையாக இருக்கிறது.
பொங்கலுக்காக இடியாப்பம்மா.
ம் இன்னும் ஒரு மூணு நாள் தானே ஆகுது.
பொங்கல் எங்கே வந்துச்சுப்பா? அதுக்கு இது ஒன்று ஒரு வாரம். ஆ இடியாப்பம் சாப்பிட்டேன் இப்போ.
ஆ
எங்க பீஸ் எதுவும் காணோம்.
இது இருக்குதாப்பா போதும்.
போதுமா? அதுக்கு மேலே போராட்டம் வைக்காது.
ம்.
சாப்பிடல? தட்டு காணுமா? ஏய் உன் சைஸ் தட்டு அங்கே எவ்வளோ இருக்குது அங்கே? என்ன தட்டு காணன்றி நீ? நீ சொல்ல போதுமா?
அண்ணா போதுண்ணா.
எத்தனை தண்ணி கேனு?
நாலு வாட்டி வாங்கிட்டுண்ணா.
நாலு கேன் நாலு கேன் எதுவும் போய்ட்டு போடுக்குதே.
தனியாக இல்லைண்ணா. எதுவும் வேணாம்னு பார்க்குறேன்.
ம்
அதான் ஏறி இருக்குல்ல.
நீ என்ன பண்ணுகிற? சேமியாவை?
அவர் வாங்கிட்டு இருந்தாரு, அதனால
சேமியா உப்புமாவு.
சேமியா உப்புமாவா? ஓஹோ, சேமியா டேரெக்டாக அப்படியே போட்டு போட்டுருதா? அதனால் நீங்கள் வந்து இந்த சேமியா பிடிக்குன்ட்டு இப்போ தாளிச்சுக்கிற கடாயில் போட்டு.
ஆமாம்,
ஆ ஓகே. உங்கள் வீட்டுக்காரர் நான் பீஸ் வைக்க மாட்டேன்றியா?
அவர்.
சாப்பிடக்கூடாது பீஸ் எல்லாம்.
ஒண்ணே ஒன்று தட்டு கச்சிச்சா?
இங்கே இருந்து அங்க போயிட்டு இருந்து சாப்பிட மாட்டேன்.
எங்கேருந்து எங்கே போயிடுச்சு? முதல்ல சாப்பிடு முதல்ல.
அதான் சாப்பிடணும்.
ஆ, நீ சாப்பிடலையா?
இப்போதான் வேலை முடிஞ்சிச்சு, அதனால சாப்பிட போகிறேன்.
வேலை முடிஞ்சிச்சா? சூர்யா ஆயிட்டியா?
வச்சுக்கவே இல்லை.
அடடா, பத்தியா ஒரு சேமியா இது இடியாப்பத்தை புட்டு சேமியாவை பாட்டாங்க பாரு. யார்? ஆ, வெஜ்ஜா? இட்லி சுடுவாங்களா?
ஆ
அது பேர் வந்து இடியாப்பன்றீங்களா? என்னத்துக்கு இடியாப்பம்னு வந்துச்சுன்னு கேக்கு.
தெரியல, எனக்கு தெரிஞ்சா நான் சொல்ல மாட்டேனா?
இதுக்கு இடியாப்பம்னு பேர் எப்படி வந்துச்சுன்னு தெரிலன்றாங்க. உங்க உங்களுக்கு தெரியலையா?
எனக்கு தெரியல.
யார்கிட்ட கேட்குறீங்க?
ஃபேன்ஸுக்கிட்டே கேட்டுருவோம்.
இந்த ஃபேன்ஸ் இருக்கேன்.
ஆ,
ஃபேன்ஸ் இடியாப்பம்னு எப்படி பேர் வந்துட்டுன்னு கமெண்ட்ல கொஞ்சம் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.
நீ ஆ சொல்லுங்க, எனக்கு தெரியல.
உனக்கும் தெரியலையா? உனக்கு அதான் இச்சால நாலு இடி இடியாப்பம்.
இடியாப்பம். இடியாப்பம்.
இவருக்கும் தெரியாது தெரியாது.
தெரியாது, இச்சி காட்டுனா தெரியும்.
ஒருவேளை இடி இடிக்கும்
ஆஹா,
இவர் இச்சாலே போயிடும்.
போது ஆப்பம் சுடும் போது ஏதாவது இடியாப்பம் இருக்குமோ?
இதோ இவர் சொல்றாரு, இவர் சொல்றாரு.
அதான் சாப்பிடுங்க.
சாப்பிட்றீங்களா? சரி சாப்பிட்டேன். அதுக்குள்ள நீ சாப்பிட்டு வர்றதுக்குள்ள க கமெண்ட்ஸில் வந்துடும்.
சொல்லுங்க சொல்லுங்க. ஆ, பாய் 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 பாய்.
பாய்.
பாய் பாய்.